வணக்கம். பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் பல நாட்களாக கலவரம் நடந்து வருகிறது. பாகிஸ்தான் எவ்வளவு மறைக்க முயற்சித்தாலும் அதன் விவரங்கள் இப்போது வெளியே வந்துவிட்டன. சிந்து மாகாணத்தில் அமைச்சர்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது, அரசு அலுவலகங்களுக்கு தீ வைக்கப்படுகிறது, நகரத்தின் பொது நிறுவனங்கள் மற்றும் பொது போக்குவரத்து வாகனங்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றன. அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் பிரச்சனை தண்ணீர் தான். தண்ணீருக்கான கலவரம் தான் இப்போது சிந்துவில் நடக்கிறது. பலருக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. பயங்கரமான கலகம் அங்கு நடந்து வருகிறது. இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகியதால் இந்த கலகம் ஏற்பட்டதாக தோன்றலாம். ஆனால் அது மட்டும் ஒரே காரணம் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா எடுத்துள்ள நடவடிக்கைகள், இந்தியாவின் விளையாட்டு என்ன என்பதை நாம் துல்லியமாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. இந்தியா எப்போது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகியது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பே சிந்து மாகாணத்தில் சில பிரச்சனைகள் இருந்து வந்தன. அதற்கு காரணம் பஞ்சாப் மாகாணத்தில் ஒரு கால்வாய் கட்ட திட்டமிட்டது அரசாங்கம். பாகிஸ்தானின் இரண்டு வெவ்வேறு மாகாணங்களாகும் சிந்துவும் பஞ்சாபும். நமது கேரளாவும் தமிழ்நாடும் போன்ற நிலைமை என்று சொல்லலாம். அங்கு முல்லை பெரியார் பிரச்சனையை போன்ற ஒரு பிரச்சனை என்று புரிந்து கொள்ளலாம் தற்போதைய இந்த பிரச்சனையை. கேரளம் தமிழ்நாட்டுக்கு இனி தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று தீர்மானித்தால் என்ன நிலைமை ஏற்படும் என்று நம்மால் யூகிக்க முடியும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் முல்லை பெரியாறு அணையில் இருந்து வரும் தண்ணீரை நம்பி உள்ளனர். புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் முல்லை பெரியார் தண்ணீரை நம்பி இருக்கவில்லை. ஆனால் சில பகுதிகளில் உள்ள மக்களுக்கு அவர்களின் விவசாயத்திற்கும் மற்ற தேவைகளுக்கும் அந்த தண்ணீர் மிக முக்கியமானதாகும். அப்படி இருக்க கேரளா தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் அல்லது அணையின் தண்ணீரை தடுத்து நிறுத்தினால் அதன் தொடர்ச்சியாக பல கலவரங்கள் நடக்கும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கேரளியர்களை தமிழக மக்கள் எதிரிகளாக பார்ப்பார்கள். இரண்டு அண்டை மாநிலங்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படும். அம்மாநிலங்களின் மக்களுக்கிடையே பிரச்சனைகளும் கலவரங்களும் ஏற்படும். அவ்வாறு இரண்டு மாநிலங்களுக்கிடையேயும் இரண்டு சமூகங்களுக்கிடையேயும் பெரிய மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த சூழலும் தண்ணீர் பிரச்சனையை அடிப்படையாக கொண்டதுதான். சிந்து பஞ்சாப் மாகாணங்களை பற்றி பேசும்போது சிந்து மக்களின் மிகப்பெரிய தண்ணீர் ஆதாரம் சிந்து நதி நீர்தான். இந்த சிந்து நதியில் வரும் தண்ணீர் பாகிஸ்தானின் சிந்து மட்டுமல்ல, பஞ்சாப் உள்ளிட்ட அனைத்து மாகாணங்களுக்கும் மிகவும் அவசியமாகும். விவசாயம், குடிநீர் தேவைகள் உட்பட பல்வேறு தேவைகளுக்கும் அந்த நீரை பயன்படுத்துகிறார்கள் அவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் அசிம் முனீர் ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்தார். பஞ்சாபின் முதல்வர் மரியம் நவாஸும் அங்கே இருந்துள்ளார். சுமார் மூன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு கால்வாய் திட்டமாகும் அது. பாகிஸ்தானின் கிரீன் இனிஷியேட்டிவ் திட்டத்தின் ஒரு பகுதியாக அது செய்யப்பட்டது. அதன் மூலம் அவர்கள் சிந்து நதியில் வரும் தண்ணீரை கால்வாய்கள் மூலம் பஞ்சாபின் பல பகுதிகளுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டிருந்தார்கள். பாகிஸ்தானின் பஞ்சாப் தான் மிகவும் சக்தி வாய்ந்த மாகாணம் என்று சொல்ல முடியும்.
பாகிஸ்தான் என்று சொல்லும்போது அங்கு பலூச்சும் கைபர் பக்துங்வாவும் சிந்துவும் எல்லாம் இருந்தாலும் பாகிஸ்தானில் என்ன நடக்க வேண்டும், என்ன முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் பஞ்சாப் தான் தீர்மானிக்கிறது என்று சொல்லலாம். பாகிஸ்தான் எனும் நாட்டின் இராணுவம், அரசியல் அமைப்பு என்று எல்லாவற்றின் மையமுமே பஞ்சாப் தான். அந்த பஞ்சாப் எல்லாவற்றையும் கைப்பற்றிக் கொள்கிறது என்ற குற்றச்சாட்டு முன்பே சிந்துவிலும் பலூச்சிலும் கைபர் பக்துங்வாவிலும் இருந்து வந்தது. அதனால் தான் அங்கெல்லாம் பிரிவினைவாதம் இவ்வளவு வலுவாக உயர்ந்துள்ளது. அது வெறும் ஒரு குற்றச்சாட்டு மட்டுமல்ல, அதில் உண்மையும் உள்ளது. சிந்து மாகாண மக்கள் முழுமையாக சிந்து நதியை நம்பியே உள்ளார்கள். அந்த நதியில் வரும் தண்ணீரை தடுத்து நிறுத்தி கால்வாய் கட்ட துவங்கியதால் அவர்களுக்கு கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அங்கு இப்போது வறட்சி நிலவும் காலமாகும். அவ்வாறு அங்கு தண்ணீர் பற்றாக்குறை நிலவும் நேரத்தில் தான் கால்வாய் அமைத்து உள்ள தண்ணீரையும் பஞ்சாபிற்கு கொண்டு செல்லும் திட்டத்தை தொடங்கியுள்ளார்கள் இந்த முட்டாள் முனீரை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாடும் பாகிஸ்தானிய அரசு. அப்படி உள்ள நிலையில்தான் இந்தியா தந்திரோபாய ரீதியாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகியது. அதன் காரணமாக சிந்து மக்களுக்கு பெரிய கவலையும் பயமும் ஏற்பட்டுவிட்டது. இந்தியா ஒப்பந்தத்திலிருந்து விலகியுள்ளது. எனவே இந்தியா நதியில் ஓடும் தண்ணீரை தடுக்கும் வாய்ப்புள்ளது. இல்லை என்றாலும் தண்ணீரின் அளவை குறைக்க நிச்சயம் வாய்ப்புள்ளது. அதோடு பஞ்சாப் மாகாணமே, அதாவது பாகிஸ்தான் அரசாங்கமே அவர்களின் அடிப்படை தேவையான தண்ணீரை தடுக்கும் நிலையும் நிலவுகிறது. அது அவர்களுக்கு இயல்பாகவே கோபத்தை ஏற்படுத்தும் என்பதை யூகிக்க முடியும். அந்த கோபம் தீவிரமடைந்து பற்றி படரும் கலவரமாக சிந்து மாகாணத்தில் மாறியுள்ளது. தண்ணீருக்கான போர் என்றுதான் சொல்ல வேண்டும் இப்போது பாகிஸ்தானில் நடக்கும் கலவரத்தை. அந்த போரானது அவர்களின் இரண்டு மாநிலங்களுக்கிடையே நடக்கிறது. சிந்து மாகாணத்திற்கும் பஞ்சாப் மாகாணத்திற்கும் இடையே நடக்கிறது. அதோடு சிந்து மக்களுக்கு பலூச்சிகள் ஆதரவு தருகிறார்கள். பலூச்சிகளுடன் கைபர் பக்துங்வாவின் பஸ்தூன்களும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக மாறி வருகிறார்கள். பாகிஸ்தானின் பஞ்சாபை மையமாக கொண்ட ஆட்சிக்கு எதிராக, அந்த ஆதிக்கத்திற்கு எதிராக ஒன்றுபடுகிறார்கள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றுக்கு முன்பு கிழக்கு பாகிஸ்தானை மேற்கு பாகிஸ்தான் சுரண்டி அடக்கியது போல இன்று பஞ்சாப் மற்ற மாகாணங்களை சுரண்டுகிறது என்ற குற்றச்சாட்டு வலுவாக உள்ளது. அது இப்போது பாகிஸ்தானில் ஒரு பெரிய உள்நாட்டு நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. பெரிய அளவிலான தண்ணீர் பற்றாக்குறையும் அவர்களுக்கு உள்ளது. அதற்கிடையில் ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் சேர்ந்து ஆப்கானிஸ்தானிலிருந்து பாகிஸ்தானுக்கு வரும் நதிகளில் அதிக அணைகள் கட்ட திட்டமிட்டுள்ளன. அதற்கான ஆலோசனைகள் நடந்து வருகின்றன. எல்லா வகையிலும் பாகிஸ்தான் ஒரு பெரிய நெருக்கடியில் உள்ளது. இப்போதைய இந்த மோதல் அவ்வளவு சாதாரணமானது அல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. பாகிஸ்தான் இனி முழுமையான சரிவுக்கு செல்லும் வாய்ப்புள்ளது. காரணம், அங்கு ஒரு வலுவான பிளவு ஏற்பட்டுவிட்டது. அது எளிதில் மாறுவதல்ல. பலூச்சிகள் பிரிந்து நின்றனர். இதோடு கைபர் பக்துங்வாவில் தாலிபான்கள் ஆதரவுடன் தக்ரீகி தாலிபானின் தலைமையிலான பிரிவினைவாதம் வலுவாக உள்ளது. சிந்து மாகாணமும் பஞ்சாபை மையமாக கொண்ட பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பும் போது அந்த நாடு உடைந்து பல துண்டுகளாகும் காட்சி உங்களில் எத்தனை பேருக்கு தெரிகிறது? நாம் பலமுறை நமது வீடியோக்களில் சொல்லியுள்ளது போல் பஞ்சாப் மட்டுமே உள்ள ஒரு நாடாக எதிர்காலத்தில் பாகிஸ்தான் மாறும் வாய்ப்பு நிச்சயம் உள்ளது.